ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் பிரியமான பிள்ளையே, என் செல்ல பிள்ளையான நீ என்னை தேடி வந்து, சாய்தேவா, என் மனதளவில் நான் பல தோல்விகளை சந்தித்து இப்போது மனவேதனையில் இருக்கிறேன். என் பிரச்சனைக்கு முடிவே கிடையாதா என்று என் செல்ல பிள்ளையான நீ என்னை தேடி வந்திருக்கிறாய். என் கண்ணே, என் கற்பகமே, உன் சாய்தேவா உன்னிடம் ஒரு ரகசியத்தை கூறப்போகிறேன். மேலும் ஒரு நற்செய்தியுடன் உனக்காக காத்திருந்தேன். நீயே வந்துவிட்டாய் என்னை தேடி. இன்னும் சற்று நேரத்தில் நீ போராடும் விஷயம் ஒரு நன்மையில் முடியப் போகிறது. எக்காரணம் கொண்டும் இந்த பதிவை தவிர்த்து விடாமல் முழுமையாக கேள். உன் வாழ்க்கைக்கான முக்கிய செய்தியை ஒவ்வொன்றாக உன் தந்தை நான் இன்று உன்னிடத்தில் கூறியே ஆக வேண்டும். என் பிள்ளையே, உன் வாழ்வில் நீ பல போராட்டங்களையும் அவமானங்களையும் சந்தித்துவிட்டு ஏனப்பா எனக்கு இப்படி ஒரு நிலைமை என்று தினம் தினம் என்னிடம் கண்ணீர் விட்டு கதறியிருக்கிறாய். அப்போதெல்லாம் நான் உன்னிடம் கூறியது, என் செல்லமே, பொறுமையாக இரு, நிச்சயம் காலம் அனைத்தையும் மாற்றும் என்று. அதற்கான உகந்த காலம் வந்துவிட்டது. என் கண்ணே, உன் கண்ணீர் ஆனந்த கண்ணீராக மாறும் தருணமும் வந்துவிட்டது. இவ்வளவு நாட்களாக என் வாக்கை நம்பி என்னை நம்பி காத்திருந்தாய், உன் வாழ்வில் ஒரு விடிவு காலம் வராதா என்று. என் பிள்ளையே, எப்போதும் என் அன்பு பிள்ளையான நீ என்னிடம் வந்து தினந்தோறும் அப்பா, உங்கள் உதி என் விதியை மாற்ற வேண்டும் என்று என்னிடமே பாவமாக கேட்பாய். அப்போதெல்லாம் எப்போது உன் கர்ம வினை முடியும் என்று காத்திருந்தேன். இப்போது அதற்கு சரியான நல்ல நேரம் வந்துவிட்டது. உன் கர்ம வினைகளை உன் தந்தை சாய்தேவா அடியோடு அழித்து விட்டேன். இனிமேல் என் பிள்ளையின் வாழ்வு மகிழ்ச்சி வெள்ளத்தில் தத்தளிக்கப் போகிறது. பல நாள் போராட்டம் முடிவுக்கு வரப்போகிறது. என் பிள்ளையே, நீ உயிராக நேசித்த உறவு உன்னை வேண்டாம் என்று உதறி சென்றுவிட்டது என்று என் அன்பு பிள்ளையான நீ கலங்கி தவித்தாய். வழி தெரியாமல் காட்டுக்குள் தனியே நின்றுவது போல் நீ குழம்பி தவித்துக் கொண்டிருந்தாய். அப்போதெல்லாம் உன் கரம் பிடித்து உன் சாய்தேவா உன்னை மீட்டெடுத்தேன். இன்று தனியாக தைரியமாக எதையும் எதிர்கொள்ளும் பக்குவம் பெற்றிருக்கிறாய். இனிமேல் உன் தந்தை உன்னை சுதந்திரமாக பறக்கவிடப் போகிறேன்.
என் கண்ணே, எப்போதும் என் கண்கள் உன்னை கவனித்து கொண்டே இருக்கும். அதனால் நமக்கு யாருமில்லை, நம் வாழ்வில் யாரும் ஏதும் செய்துவிடுவார்களோ என்று ஒரு நாளும் பயப்படாதே. என்னை மீறி உன் வாழ்வில் எதுவும் நடக்காது. அத்தனையும் உன் தந்தை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் என்று முதலில் நீ நம்பு. தைரியமாக இரு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். உன்னை சுற்றி உள்ள உறவுகளை நினைத்து அவர்கள் இப்படி பேசுகிறார்கள், அப்படி பேசுகிறார்கள் என்று உன்னை நீயே காயப்படுத்தாதே. அவர்கள் உன்னை பேசுவதற்கு யார் என்று முதலில் நீ நினைத்துக்கொள். இந்த அழகிய வாழ்க்கை உனக்காக படைக்கப்பட்டது. உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக நீதான் வாழ வேண்டும். இதில் நிம்மதியும் சந்தோஷமும் நிறைந்திருக்க வேண்டும். நிச்சயமாக நிறைந்திருக்கும். என்றும் என் பிள்ளைக்கு நான் துணை நிற்பேன். என் பிள்ளையே, உன்னை உதறிச் சென்ற உறவு உன்னை தேடி வர இருக்கிறது. இதுதான் ரகசியமாகும். யாரிடத்திலும் என்னை தேடி உறவு வரப்போகிறதாம் என்ற செய்தியை எவரிடத்திலும் கூறாதே. அந்த உறவு இப்போது உன்னை நினைத்து கண்ணீர் வடிக்கிறது. தவறு செய்துவிட்டோமோ என்று தன்னைத்தானே காயப்படுத்தி கொண்டிருக்கிறது. விரைவில் உன் உண்மையான அன்பை இப்போது அவர்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயம் என் அன்பு பிள்ளையான உன்னை, என் அன்பான பிள்ளையான உன்னை தேடி நீ உயிராக நேசித்த உறவு வர இருக்கிறது. இன்னும் 2 நாட்களில் அது நடக்கவும் இருக்கிறது. என் பிள்ளையே, மகிழ்ச்சியாக இரு. மனதை ஆனந்தமாக வைத்திரு. என் பிள்ளையே, உன் வாழ்வு வளமாகும். உன் தந்தை உன் வாழ்வை அப்படியெல்லாம் தனியே தவிக்க விட்டுவிட மாட்டேன். என் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறாய் அல்லவா? உன் வாழ்விற்கு முழுமையான பொறுப்பாளன் நானே. நான் உன் வாழ்வை வளமாக மாற்றிக் கொடுப்பேன். என் மீது நம்பிக்கை கொண்ட உன்னை சீரும் சிறப்புமாக சகல சௌபாக்கியங்களும் பெற்று சந்தோஷமாக வாழ வைப்பேன். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.